சொல்லக்கூடிய மகன் பிறந்தான். நாலாவது தலைமுறை சந்திரன் வந்து நாலாவது தலைமுறை. பிறகு ஊர்வசி தேவலோகம் போய்விட்டார். ஆயு என்பவன் வளர்ந்து வளர்ந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றான். சகல கலைகளிலும் வல்லவனாகி தன் தந்தை புரூரவ சக்கரவர்த்தியை விட எண் மடங்கு ஆட்சி செய்தானாம். நல்ல ஆட்சி புரிந்தான். எல்லா உயிரையும் தன் உயிராக நடத்தினான். பல யாகங்கள் செய்தான். வேள்வியை மிகுதியாக செய்தனாலே தேவர்களுக்கெல்லாம் அவி உணவு மிகுதியாக கிடைத்ததனாலே அவர்களும் மகிழ்ந்தார்களாம். வேள்வியினுடைய தலைமை இருந்தனாலே அக்னி தேவனும் மகிழ்ந்தான். இப்படிப்பட்ட பெருமையோடு ஆயு வாழ்ந்து வரக்கூடிய நாளில் அவளுக்கு பிறந்தது நகுஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன். நகுஷன் இது அவன் அஞ்சாவது. அப்படிப்பட்ட வகையில் இப்ப நகுஷனுக்கு நல்ல வளர்ந்து வாலிபமாகி வரை வளர்பறை போல் வளர்ந்து வாலிபனாகி எல்லா கலைகளையும் கற்று திறம்பட அவனும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற போது அந்த நாட்டாண்டதோடு அவனுக்கு மன திருப்தி இல்லை. இந்திர பதவி அடையணும்னு ஆசை அவனுக்கு. தேவேந்திர பதவிக்கு ஆசைப்பட்டான். அப்ப தேவேந்திர பதவி அடையணும்னா என்ன சொல்ல முடியும், என்ன செய்ய முடியும்? நூறு அசுவமேத யாகம் செஞ்சால் தேவேந்திர பதவி கிடைக்கும். நூறு அசு இதை ப-, பாவங்கள்லாம் நீக்கத்துக்கு செய்யப்படக்கூடிய ரா-, யாகம் தான் அசுவமேத யாகம். நூறு அசுவமேத யாகம் செய்தால் இந்திர பதவி கிடைக்கும். இது எல்லாருக்கும் பொருந்தது தான். ஆனா எல்லாரும் அப்படி செய்ய முடியாது, சாதாரண விஷயம் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உடனே நூறு அசுவமேத யாகம் வெற்றிகரமாக முடித்து விட்டான். உடனே அங்கிருந்து தூது வந்தது, நகுசா உனக்கு இந்திர பதவி வந்திருக்கிறது என்று அங்கே ஏழு மகாமுனிவர்களை அனுப்பிச்சு வைக்கிறான் இந்திர. அவர் போய் அழைச்சிட்டு வா, யாரு நகுசனை அப்படின்னு ஏழு மகாமுனிவர்களை. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வருகிறார்கள் அந்த ஏழு மகாமுனிவர்கள். யார் யாருன்னு கேட்டா அகத்திய மாமுனிவர், அத்திரி மாமுனிவர், ஆங்கிரேசர், கௌதமர், காசிபர், புலத்தியர், மார்க்கண்டேயர். ஏழு எவ்வளவு பெரிய ஆளுங்க பாருங்க, பெரிய முனிவர்கள். இவங்க ஏழு பேரும் இவனை அழைச்சிட்டு போற வர்றாங்க இந்திரலோகத்துக்கு. அகத்தியர், அத்திரி முனிவர், ஆங்கிரேசர் இவங்கெல்லாம் ஏழு பேரும். அகத்தியர் எப்படிப்பட்டவர்? இவர் அணுவை மலையாக்குவாரு, மலையை அணுகுவார், கடல் முழுவதையும் உள்ளங்கையில் வச்சு பிடிச்சிருவார். அப்பேற்பட்டவர் அகத்தியர், சாதாரணமானவர் இல்லை. ரெண்டாவது, ரெண்டாவது வந்து இவருக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா அத்திரி முனிவர். த்ரீனா ஒன் டூ த்ரீன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்றோம். அதையே வந்து வடமொழியிலையும் த்ரீனா மூணுன்னு தான் அர்த்தம்.
அதாவது திரிகுணம். திரிகுணம்னா என்ன? பொதுவா வந்து காமம், வெகுளி, மயக்கம் அந்த மூன்றையும் கொன்றவராம். அதனாலே அத்திரி முனிவர் அர்த்தம். இந்த மூன்று முக்குணங்களையும் கொன்றவர் என்பதனாலே அத்திரி முனிவர். இவர் மனைவி அனுசூயை எப்படிப்பட்டவர்? மும்மூர்த்திகளே இவரை சோதிக்க வந்தபோது குழந்தைகளாக்கி பால் கொடுத்துவார். சாதாரணமானவர் இல்லை அனுசூயை. அதை அவன் வரலாறே தனி ராமாயணத்தில் வருது. மூணாவது ஆங்கிரேசர், நாலாவது கௌதமர். இந்த அமுதத்தோட பாற்கடல் கடையும் போது அமுதத்தோட வந்த அகலியை இவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்படிப்பட்ட ஆறா அஞ்சாவது காசிபர். இந்த உலகமே இவரால் உண்டானதான் காசினி மேதினின்னு பேரு. ஏழாவது ஆறாவது புலத்தியர். இவர் அசுரகுலம் பெறுகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்தார், புலத்திய முனிவர். ஏழாவது மார்க்கண்டேயர். என்னைக்கும் பதினாறா ஈஸ்வரன்கிட்ட வரம் வாங்கினவர். மூன்று பிரம்மாவை பார்த்தவர். அவர் இன்னைக்கும் சிரஞ்சீவி தான், இன்னைக்கும் இருக்கார். இப்படி ஏழு மகாமுனிவர்கள் வந்து நகுசனை பல்லக்கிலே அழைத்து கொண்டு போறாங்க. அவன் செய்த அசுவமேத யாகம் தான் காரணம். நூறு அசுவமேத யாகம் செஞ்சா இந்திர பதவி கிடைக்கும். பேய் அமர்ந்தான். முனிவர்கள் எல்லாம் சுமந்து கொண்டு போனார்கள். இந்திரலோகத்திலே போய் எல்லாரும் வரவேற்பு கொடுக்க நல்ல நாளிலே இந்திர பதவி ஏற்றுக்கொண்டான். ஒரு நாள் அவன் அரண்மனையிலிருந்து பார்க்கறான். அந்த பக்கம் இருக்கிற அரண்மனையில பழைய இந்திரனுடைய மனைவி புலோமிசை அப்படியே வெள்ளிக்கிழமை குளிச்சுட்டு அப்படி கூந்தலை அப்படி வாரி விட்டுக்கிட்டு அப்படியே கோதிக்கிட்டு இருக்கான். அப்படின்னு பார்க்கும்போது இவன் பார்த்தான், இந்த இந்திராணியை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லி உடனே ஏழு மகாமுனிவர்களை கூப்பிட்டு என்னை சீக்கிரமாக அந்த இந்திராணி மாளிகைக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சரின்னு சொல்லிட்டு ஏழு மகாமுனிவர்கள் இவனை பல்லக்கில் ஏற்றிட்டு அந்த மாளிகைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. பழைய இந்திரனுடைய மனைவி புலோமசை அரண்மனைக்கு. அவள் நே அவளை பார்க்கணுங்கிற ஆசையினால வேகமாக போங்கிறதுக்கு சர்ப்ப சர்ப்பன்னு வடமொழியில் ஒரு ஒரு சொல்லு உண்டு. சர்ப்பன்னா வேகமாக போ, வேகமாக போ, வேகமாக போ அப்படின்னு சொல்லிட்டு இவன் கால் சும்மா இருக்க மாட்டான். முன்னால் சுமந்துட்டு போகிற அகத்தியருடைய முதுகுல போய் இவன் கால் பட்டுச்சு. அகத்திய முனிவர் சாதாரணமானவர். உடனே என்ன செஞ்சார்? அடே, நீ செய்த அசுவமேத யாகத்தினுடைய பலனாகத்தான் இந்திரனுடைய கட்டளைப்படி நான் உன்னை தூக்கிட்டு வந்தேன். என் மீதே நீ காலில் உதைத்து விட்டாயா? சர்ப்ப என்றால் வேகமா, நீ சர்ப்பமாவே போடா, பாம்பா போன்னு அர்த்தம். சர்ப்பம்னா பாம்புன்னு ஒரு அர்த்தம். உடனே மலைப்பாம்பாக மாறி விழுந்தான். நான் தெரியாமல் செய்த தவறுக்கு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, மறுபடியும் பாம விமோசனம் எப்போன்னு கேட்டான். உன்னுடைய வம்சத்திலே முப்பத்தி ஓராவது தலைமுறையில வரக்கூடிய பாண்டவர்களிலே பீமன் என்பவன் வருவான், அவனாலே உனக்கு வந்து பாப விமோச்சனம் வரும், போ. அது வரைக்கும் நீ அவ்வளோ காலம் இங்கே தான் பூமியில் கிடக்கணும். எது? மலைப்பாம்பா போ. பார்த்தீங்களா, நூறு அசுமேத யாகம் செஞ்சு அவ்வளவு பெரிய பலனை ஏற்றி இந்திர பதவி கிடைச்சி எதில் எல்லாத்தையும் ஒரு பெண்ணுக்காக தியாகம் பண்ணான். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ மலைப்பாம்பா மாதிரி விழுந்துட்டானா பார்த்துங்க.
அதனாலதான் நகுசன் சொன்ன வார்த்தையை அவனுக்கே திருப்பி கொடுத்துட்டாரு. நான் சர்ப்பனா வேகமா, சர்ப்பனா பாம்பு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அகத்தியர் சொன்னார், நகுசா இந்த மாதிரி அவர் சொல்ல இந்த மாதிரி சாபம் கொடுத்துட்டார். அதனால இவன் பார்த்தான், அடடா நம்முடைய அறியாமையை இப்படி செய்து விட்டதே என்று வருந்தி மலைப்பாம்பா கிடக்கிறான். அந்த பெந்தாசை மேவி வரம் அந்த பெரும்பழி சூழ்ந்ததுமே அந்த எண்ணாமல் சொன்ன வார்த்தை, ஆமா எண்ணாமல் சொன்ன வார்த்தை இங்கு எல்லாமே வீணாச்சுதே. அந்த அவசர கோலத்தையே, ஆமா அவசர கோலத்தையே அங்கே அல்லிய தெளித்தது போல் எந்த புவனத்தில் பயங்கரமாய், எந்த புவனத்தில் புயங்கமாய் இவளே விழுந்தானே. அது மாதிரி மிகப்பெரிய பாடுபட்டு பலன்பட்டு எல்லாம் அந்த இந்திராணிக்காக எல்லாம் மாறி கடைசியில் பாம்பா மாறி விழுந்தான். இதெல்லாம் வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, ஏராளமாக இருக்கு. உலகம் ஒரு நிலையாகத்தான் இருக்கு, அது சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதனுடைய மனநிலை இருக்கிறதே, அது இடத்துக்கேற்ப மாறுது. நன்றும் தீதும் பிறர் தர வாரா ஒரு பழமொழி. நகுசன் இதைத்தான் செஞ்சான். இன்பம் துன்பம் என்பதை சில சமயம் நாமே தான் உருவாக்கி கொள்கிறோம், சில சமயம் வினை பயனால் வருகிறது.